கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை.
அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் பொய்யாம்பட்டி யானைமலை மருது பிரதேச அவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் காயாம்பட்டி மேடு தெய்வத்தில் எம் கருப்பையா நினைவாக முத்துக்குமார் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணீர நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்தீர காலையா காலை இறர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அச்சம்பட்டி தெய்வ திருக்குற வேளாளர் இளைஞர்கள் மற்றும்
நம்பர் ஆறு நம்பர் ஏழு வாங்க. நம்பர் ஆறு நம்பர் ஏழு வாங்க.
ராஜா சார்பாக நூத்தி ஒன்று.
நம்பர் ஆறு நம்பர் ஏழு வாங்க. அப்புறம் நம்பர் ஆறு கழுத்துல துண்டு செஞ்சிருக்கீங்க. நம்பர் ஆறு வாங்க. மதால விளையாடுங்க. நேர
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
அறிவு மிக்க வீரர்களா, வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லு உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீ நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா.
என் திமிழுக்கு நீ இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சி கே ராஜபிரபு மற்றும் T F C Siam brother சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அச்சம்பட்டி தேவேந்திர குல வேளாளர் இளைஞரணி மற்றும் நெல்லை கிங் புத்தக புரட்சியாளர் தீபக் ராஜா சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
அருமை சிறப்பு. சச்சுடு உட்காருங்க, சச்சுடு சச்சுடு உட்காருங்க.
அப்ப
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரிய ஊர்ச்சேரி நைஸ் செந்தில்குமார் சார்பாக ஒன்றரை இரண்டரை இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்களது அழைப்பினை ஏற்று வருகின்றுள்ள என் தமிழரசி டி மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை ஓட்டி பிரதானம் சொல்லப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி முன்னாள் சைக்கிள் ரேஸ் வல்லவன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறிக்கிற காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு ஏவிஎம் புதுப்பட்டி இளைஞ இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சீரியர்கள் செய்திருக்கிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மதுரை மாவட்ட ஐம்பத்தி எட்டு உசிலம்பட்டி உசிலைக்கண்ணன் கே என் சத்தியப்பிரியன் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக புதுவை சடையப்பட்டி பைனான்ஸ் பாலா கார்த்திக் காலை அதை எதிர்கொள்வதற்காக சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையின் பெத்தவாள் கூடவாள் நண்பர்கள்.
தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டு
இதற்கு அடுத்து சிவகங்கை மாவட்டம் பூவதி மருது சார்பாக திருப்புவனம் தமிழ்நாடு காவல்துறை விக்ரம் அவர்களின் மாய்காலை அந்த காலையை அடங்குவதற்காக மதுரை குருவித்துறை பேச்சியம்மன் துணையோடு மாவீரன் நண்பர்கள். அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் ஏஎஃப்சி ஒத்தவீடு அருணம்பலம் சார்பாக பதினஞ்சு மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக அமரன் காலை. அந்த காலை அடங்குவதற்கு நாடூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சியம்மன் குழு. அதனை அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கோட்டகுடி ஐயனார் துணையோடு பழையூர் சித்தா தேவன் காலை. அதனை எதிர்கொள்வதற்கு மதுரை ஐக்கிய மாண்டிச்சாமி என்பவர்கள். எல்லாரும் மெடிக்கல் செக்கப் வந்து எல்லாரும் உள்ள வந்துக்கலாம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாநகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டிட கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்கால்.
அந்த காலையில் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாப்பட்டி யானைமலை மருது பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே சிறப்பு பரிசு பரிசு தொகை ஒன்றல்ல ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு ஒழிப்பதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் அந்த வரலாறு ஒழிப்பதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையா?
வீரர்களை ஊக்க மருந்து நாளை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவிலே வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிடித்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாற்றமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி இறக்கி வந்த வீரரின் வெறித்தனமான ஆட்டமா எனப்பா.
மதுரை மாவட்டம் தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த மன்னா கடச்சனேந்தல் மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற முதலாம் ஆண்டு வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டிய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களை காலை களம் அழுத்தி விடப்பட்டு பத்து நிமிடங்கள் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தென்னிந்தியா பார்வர்ட் பிளாக் கட்சி கே சி திருமாறன் சார்பாக தலைமை ஐடி.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுத்தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சி கே ராஜபிரபு மற்றும் T F C Siam brother சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னிந்திய பார்வர்ட் கட்சி கே சி திருமாறன்ஜி சார் தலைமையில் ஐடிவி மதுரை மாவட்ட செயலாளர் தென்கரை செல்வன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, எழுநூத்தி எழுபத்தி ஏழை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அருகை போட்டோகிராபி பாலமேடு வைரம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா. அப்ப இந்திய உட்காரக்கூடாது, கவனம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காலையா. அப்ப சேஜிக்கு முன்னாடி அவங்க காலைகள் கலந்து விட்டனா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கற்பு கரசி கண்ணகி வாழ மன்னாம் கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக
திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை
அந்த காலையின் அழகிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு
கடவுளை தொட்டு வணங்கி களவாடு உடல் நின்று கண்கள் சிவக்க கைகாலம் கிடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் முதல் பரப்பு வான்முகம் பார்த்து வட்ட அப்போ இந்திய பகுதி விழுந்து எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன விட்டன
அன்னைக்கு கடைசி வாணிங்க உங்களுக்கு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெய்வ திரு தரண்யா, தெய்வ திரு C Velu we are பிரபு வி பி செல்வமார்மி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணீர் நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக டி என் ஐம்பத்தி ஒன்பது மாவீரன் புரோட்டா மணி நினைவாக ஆர் எஸ் தூக்கி நினைவு சார்பாக
நேர
செல்வி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டன,
பரிசு எதிர்ச்சிங்க எதிர்ச்சிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் நகருக்கு பெருமை சேர்த்திட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை.
மதுரை மாவட்டம் அந்த காலையினை அடங்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாம்பட்டி.
எம்பிபி முத்தாரம்மன் குழு பொய்யாம்பட்டி ஆனையூரின் செல்லப்பிள்ளை அண்ணன் ஏ மருதுபாண்டியன் அவர்களின் அன்பு தம்பி என்கிற துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
நாட்டுக்கு சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி ஸ்ரீ கழுகுமுனீஸ்வரர் கோவில் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிய தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கைதட்டிய சீனியர்கள்
எதிர்ச்சிங்க எதிர்ச்சிங்க எதிர்ச்சிங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை சிறப்பான காலையா ஆட்டோல போய் இண்டிவிஜுவலா உட்கார கூடாது.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
அடுத்து தவறு பண்ணினா தமிழ்நாடு வடமாநிலத்தின் விதிமுறைப்படி மாடு வெட்டி நிறுத்தம். கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரர்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்காம் கடைசி நான்கே நிமிடம்.
இந்த மாதிரி இந்த மாதிரி பேர் பெரும் பரிசாக ஆனந்த அடைக்கலம் பிரதர்ஸ் கடச்சனிந்தர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை
மதுரை மாவட்டம் அந்த காலையின் அழகிய வீரமன் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் பொய்யாம்பட்டி எம்பிபி மருது பிரதர்ஸ் மருது பாண்டியாவை அன்பு தம்பிகள் துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
அதிகப்படியாக புதுக்கோட்டை மாவட்டம் சடையப்பட்டி பாலன் சாரதி.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
பாவமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட்டம் மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடிய உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மறந்த வெற்றி பரிசைகளை நாட்டினார்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், ஆட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலை நாட்டிட தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்புறம் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க,
இதுக்கு அடுத்தபடியா
புதுவை சடையப்பட்டி பைனான்ஸ் பாலானே வெளியே வாங்கின.
மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல் ஆரவாரம் பண்ணக்கூடாது. நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல்.